ஸோ இந்த வீடியோ வந்து யாருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் வட்டத்தில் உள்ள ஆழ்வார்திருநகரி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட கிராமங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம நண்பர் ஒரு ஆள் வந்து ஒரு இடத்தோட வில்லங்கம் சர்டிஃபிகேட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த இடம் வந்து கடைசியாக முடித்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா 2011. இந்த 2011க்கு முடித்ததுனால ஸோ இதில் வந்து மேனுவல் ஈஸி தான் நீங்கள் எடுத்தாகணும். மேனுவல் ஈஸி அப்படின்னா ஆன்லைனில் இருக்காது. நம்ம பஞ்சாயத்துக்கு உட்பட்ட, அதாவது ஆழ்வார்திருநகரி பஞ்சாயத்துக்கு உள்ளது வந்து பார்த்திங்கன்னா 2013லேருந்து ஆன்லைனில் இருக்குன்னு சொன்னார். நானும் இதை நம்பி நான் மேனுவல் ஈஸி எடுக்கிறதுக்கு திருச்செந்தூர் தாலுகா ஆஃபீஸ்க்கு போயிட்டேன். திருச்செந்தூர் தாலுகா ஆஃபீஸில் போயிட்டு அங்கே தாசில்தார்கிட்ட விசாரிக்கும் போது தான் சொன்னாங்க, நம்ம ஆழ்வார்திருநகரி பஞ்சாயத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் 1ஆம் தேதி 2003லேருந்து 2025 இப்போ வரைக்கும் ஆன்லைனில் எல்லாமே ஏற்றிட்டாங்க. நோட் பண்ணிவிடுங்க, ஜூன் மாதம் 1ஆம் தேதி 2003 இந்த வருஷத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஆன்லைனில் ஏற்றிட்டாங்க. அதுக்கு முன்னாடி எடுக்கணும்னா மட்டும்தான் நீங்கள் மனு எழுதி கொடுத்து எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் வேணும், அதாவது 1950லேருந்து 2003 மே மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் ரிஜிஸ்டர் பண்ணது மட்டும்தான் நம்ம மேனுவலாக மனு எழுதி கொடுத்து எடுக்க முடியுங்க. ஸோ இந்த விஷயத்தை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதுக்காக நான் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக அலைஞ்சு அங்கே போய் இன்ஃபர்மேஷனை வாங்கிட்டு வந்து, ஸோ நான் ஏமாந்த மாதிரி நீங்கள் ஏமாந்துடக்கூடாது, அதனால தான் இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணிக்கணும், அதனால தான் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணாங்க. ஸோ இது திருச்செந்தூர் சைடில் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு இடத்தோட வில்லங்கம் இல்லை ஒரு பத்திரத்தை பற்றின விஷயத்தை எதுவும் படித்து அதில் டவுட் எதுவும் இருந்துச்சு, இல்லை இந்த இடத்த வந்து வாங்கலாமா, வில்லங்கம் எதுவும் இல்லாமல் வாங்கலாமா அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிடுங்க. நான் அதுக்கான தெளிவான விளக்கமும் சொல்கிறேன். இல்லை உங்களுக்கு ஒரு பத்திரம் எழுதி ஆன்லைன் பத்திரம் எழுதி கொடுக்கனாலும் சரி, ஆன்லைனில் update பண்ணி உங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணி கொடுக்கனாலும் சரி, அந்த சர்வீஸ் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோங்க. ஸோ உங்களுக்கு இடம் சம்மந்தமாக என்ன டவுட்டாக இருந்தாலும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். ஃபோன் பண்ணால் எடுக்கலைன்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். பாய்.